நீங்கள் அன்று எம்ஜிஆரோடு இருந்தீர்கள். எம்ஜிஆர் ஏன் கூட இருந்தாண்டா? எம்ஜிஆர் கூட நான் ஏன்டா இருந்தேன்? அப்புறம் கலைஞரோடு இருந்தீர்கள். கலைஞர் ஏன் கூட இருந்தார்? அப்புறம் அவரை பிஜேபி பேச்சு கட்டி நீ ஜெயிலில் போட்டாரு. ஓகோ, இவர் யாருன்னு நம்ம பார்த்துட்டு கொஞ்சம் அப்படி நைஸா ஜகா அடிச்சோம். அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி நானும் டாக்டருமா உண்டாக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்கள். இப்ப இனி எத்தனை கட்சி மாத்துவீர்கள்? தமாகாக்கு ஏன் நீங்கள் வரக்கூடாது தமிழ்நாடு காங்கிரஸ்? அட, பாமகவோ திமுகவோ அதிமுகவோ உன்ன தாக்காவோ என்ன காக்காவோ, இவைகளெல்லாம் நான் ஏறிய குதிரைகள், சென்ற பாதைகள் அல்ல. இவைகள் நான் ஏறிய குதிரைகள், நான் அடைந்த கொள்கையின் லட்சியத்திற்காக நான் செல்லும் பாதைகள் அல்ல. நான் 1000 குதிரை மாத்துவேன், பாதையை மாத்தினா நான் தௌஹீதிலிருந்து மாத்திக்கிட்டோனா உன் சமுதாயத்துக்கு குரல் கொடுப்பேன். திமுக மேடையில் எதை சொன்னானோ அதைத்தான் பாமக மேடையிலும் சொல்லுகிறேன். இனி எத்தனை கட்சிக்கு நான் மாற போறேன்னு தெரியல. இவைகளெல்லாம் நான் ஏறுகிற குதிரைகள், குதிரைகளை நான் மாற்றுவேன், கொள்கையும் லட்சியத்தையும் மாற்றியவன் அல்ல. உனக்கு குதிரை ஏது பாதை ஏதுன்னு தெரியாம குழப்பிக்காத கம்முன்னு உட்காரான்னு அவன் ஒரு அடி அடிச்சு விட்டேன்.